ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தாள் பிரியா. பிரியாவுக்கு 32 வயது. பார்ப்பதற்கு மிகவும் அழகான பெண் என்பதால் கிராம மக்கள் அவளை பார்த்து கொண்டே மனதில் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அவளுடைய கண்கள் பெரியதாகவும் மிகவும் மென்மையாகவும் இருந்தன. அவள் புன்னகைத்தால் அது இதயத்தை தொடும். அவள் சேலை கட்டினால் அவள் ஒரு கனவு ராணி போல தெரிவாள். ஆனால் வீட்டு வேலைகளில் சில சமயம் சுடிதார் அணிந்து கொள்வாள். கிராமத்தில் உள்ள காதல் எண்ணம் கொண்ட ஆண்கள் அவளை பார்த்து, அப்படி ஒரு மருமகள் வீட்டிற்கு வந்தால் இரவு பகல் எப்படி கழியும், நன்றாக இருக்கும் என்று நினைப்பார்கள். ஆனால் பிரியாவுக்கு அஜய் என்பவருடன் திருமணம் ஆகிவிட்டது. அஜய் நகரத்தில் ஒரு சிறிய கடை நடத்தி வந்தார். வேலை அதிகமாக இருந்ததால் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை தான் வீட்டிற்கு வருவார். பிரியாவின் மாமனார் ராமன் அஜயின் மாச்சான் தந்தை. அஜய்க்கு 7 வயதாக இருந்தபோது ராமன் அஜயின் தாயை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ராமன் வயது 50. நாள் முழுவதும் வயலில் உழைத்துவிட்டு மாலை வீட்டிற்கு திரும்புவார். அவர் பிரியாவிடம் எப்போதும் அன்பாக பேசுவார். ஆனால் அவருடைய பேச்சில் சில சமயங்களில் ஒரு விசித்திரமான ஆழம் இருக்கும். அது பிரியாவை சற்று சிந்திக்க வைக்கும். அன்று காலை நேரம் பிரியா சமையலறையில் காலை உணவு சமைத்து கொண்டிருந்தாள். அவள் ஒரு சாதாரண சேலை அணிந்திருந்தாள். கோதுமை மாவை உருட்டி கொண்டிருந்தாள். ராமன் வயலிலிருந்து ஒரு குடம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வியர்வையில் நனைந்தபடி சமையலறை வாசலில் நின்று, மருமகளே, காலையிலேயே இவ்வளவு சீக்கிரம் எழுந்து விட்டாயா? இவ்வளவு உழைப்பால் களைத்து விடவில்லையே என்று கேட்டார். பிரியா சிரித்து கொண்டே தலையை உயர்த்தி, இல்லை மாமா, எனக்கு பழகிவிட்டது. நீங்கள் உட்காருங்கள், நான் தேநீர் போட்டு தருகிறேன் என்றாள். ராமனின் பார்வை பிரியாவின் மேல் விழுந்தது. அவர் மனதில், மருமகள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள், நமக்கு இப்படி ஒரு மனைவி கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தாற் போல் இருந்தது. ஆனாலும் அவர், அடடா, நானே போட்டுக்கொள்கிறேன், நீ இவ்வளவு மென்மையானவள், அதிகமாக வேலை செய்யாதே, எங்காவது உனக்கு வலி வந்துவிடப் போகிறது என்று சொன்னார். மாமா எவ்வளவு அக்கறை உள்ளவர் என்று பிரியா நினைத்தாள். பிறகு அவள் தேநீர் கோப்பையை நிரப்பி வந்து ராமன் முன் வைத்தாள். ராமன் டீ கோப்பையை பிடிக்கும்போது பிரியாவின் கைகளை லேசாக தொட்டு பார்த்தார். பிரியா கையை பின்னுக்கு இழுத்துவிட்டு சிரித்தாள். மாமா, இன்று காலையில் வயலில் என்ன செய்ய போனீர்கள் என்று பிரியா பேச்சை மாற்றும் நோக்கில் கேட்டாள். ராமன் தேநீரை குடித்தவாறே, வயலுக்கு தண்ணீர் திருப்பி விட்டேன், அவ்வளவுதான். எனக்கு விவசாயத்தில் எவ்வளவு அக்கறை தேவை என்று உனக்கு தெரியும் தானே. சில சமயம் ஒரு துணை இருந்தால் வேலை எளிதாகிவிடுமே என்று தோன்றும். தனியாக இருக்கும் போதெல்லாம் எல்லாம் கடினமாக தெரிகிறது என்றார். மாமா அவர் துணையை பற்றி பேசுகிறார் என்று பிரியா நினைத்து, ஆமா மாமா, அஜயும் நகரத்தில் பிஸியாக இருக்கிறார், நான் இருக்கிறேன் அல்லவா, ஏதாவது சின்ன வேலை இருந்தால் சொல்லுங்கள் என்றாள். ராமன் கண்களில் ஒரு பிரகாசம் வந்தது.
ஆமாம் மருமகளே, நீ இருப்பதால் வீட்டிற்கு ஒரு பொலிவு. உன் உதவியால் எனக்கும் எல்லாம் இலகுவாக தெரிகிறது என்றார். பிறகு பகல் வர ஆரம்பித்தது. பிரியா வீட்டு வேலைகளை செய்தாள். அவள் முற்றத்தில் பெருக்கிக் கொண்டிருந்தாள். ராமன் வீட்டின் ஒரு மூலையில் உட்கார்ந்து பழைய டைரியை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய பார்வை பிரியா மீதே இருந்தது. மருமகள் எவ்வளவு புத்துணர்ச்சியுடன் இருக்கிறாள், புதிய வசந்தம் வந்தது போல என்று அவர் நினைத்தார். மாமா தன்னை பார்ப்பதை பிரியா கவனித்து, மாமா என்ன ஆயிற்று, ஏதாவது விஷயம் இருக்கிறதா என்று கேட்டாள். ராமன் டைரியை மூடிவிட்டு சிரித்து கொண்டே, இல்லை மருமகளே, உன்னை பார்த்ததும் பழைய நினைவுகள் எனக்கு வருகின்றன. உன் மாமியும் இப்படிதான் உழைப்பாளி, ஆனால் நீ அவளை விட பிரகாசமாக இருக்கிறாய் என்றார். பிரியாவுக்கு வெக்கம் வந்தாலும் மாமா பாராட்டுவதை கேட்டு மகிழ்ச்சியும் அடைந்தாள். மாமனார் மருமகள் அன்பில் இது சாதாரணம் என்று அவள் நினைத்தாள். பிறகு மதியம் பிரியா உணவை சமைத்தாள். ராமனுக்காக சிறப்பு காய்கறி மற்றும் சாதம். இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். ராமன், மருமகளே, உன் கை சமையல் ஒரு மாயாஜாலம் போல இருக்கிறது. சாப்பிடும்போது வேறு எதுவும் வேண்டாம் என்று தோன்றுகிறது. இப்படியே போய்க் கொண்டிருக்க வேண்டும் என்றார். பிரியா, மாமா, நீங்கள் இவ்வளவு பாராட்டுகிறீர்களே, நான் என்ன சொல்வது என்றாள். ராமன் கண்ணை சிமிட்டி, பாராட்டத்தான் வேண்டும். வீட்டில் நாம் இரண்டு பேர்தான் இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். சில சமயம் அஜய் இங்கு இருந்தால் நன்றாக இருக்குமே என்று தோன்றுகிறது. ஆனால் நீ இருப்பதால் எல்லாம் சரியாக இருக்கிறது என்றார். மாமா எவ்வளவு தனியாக உணர்கிறார். மாற்றான் தந்தையாக இருந்தும் அஜயை எவ்வளவு நேசிக்கிறார் என்று பிரியா நினைத்தாள். பிறகு மாலையானது. பிரியா தோட்டத்திற்கு சென்று சில செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தாள். ராமன் கையில் ஒரு பழைய புகைப்படத்துடன் வந்தார். அவர், மருமகளே பார், இது அஜயின் குழந்தை பருவ புகைப்படம். அவனை நான் என் சொந்த மகனைப் போலதான் வளர்த்தேன். ஆனால் சில சமயங்களில் அவன் என்னை அந்நியமாக நினைக்கிறானோ என்று தோன்றுகிறது என்றார். பிரியா அந்த புகைப்படத்தை பார்த்து சிரித்தாள். மாமா, நீங்கள் அவரை எவ்வளவு நேசித்திருப்பீர்கள். அஜயும் உங்களை மிகவும் மதிக்கிறார். வேலை காரணமாகத்தான் அவரால் சொல்ல முடிவதில்லை என்றாள். ராமன் பிரியாவின் கையை ஒரு தந்தையைப் போல கையை பிடித்து கொண்டார். அவர், நீ வந்த பிறகுதான் வீடு முழுமையானது போல் உணர்கிறேன். உன் புன்னகையால் எல்லாம் பிரகாசிக்கிறது என்றார். பிரியாவின் இதயம் சற்று வேகமாக துடித்தது. ஆனால் அவள், மாமா, நீங்களும் தான் வீட்டிற்கு பெருமை என்று சொல்லிவிட்டு தன் வேலையில் மும்மரமானாள். பிறகு இரவு வந்தது. பிரியா தன் அறையில் படுத்திருந்தாள். ஆனால் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. ராமன் பேச்சில் ஏன் இவ்வளவு ஆழம் இருக்கிறது என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது கதவில் லேசான தட்டல் சத்தம் கேட்டது. பிரியா எழுந்து கதவை திறந்தாள். ராமன் நின்றிருந்தார், கையில் ஒரு பழைய டப்பாவுடன். மருமகளே, தூக்கம் வரவில்லை. உனக்கு இதை கொடுக்கலாம் என்று நினைத்தேன். இதில் சில பழைய பொருட்கள் உள்ளன. இதை பார்த்தால் நேரம் போகும் என்றார். பிரியா டப்பாவை வாங்கினாள். அவள், மாமா, இவ்வளவு நேரம் நீங்கள் தூங்கவில்லையா? இதில் என்ன இருக்கிறது என்று கேட்டாள்.
ராமன் சிரித்தார். சும்மா சில நினைவுகள். ஏதாவது புரியவில்லை என்றால் என்னிடம் கேட்டுக்கொள். சில விஷயங்கள் தொட்டு உணர்வதாலேயே உணரப்படும், பார்ப்பதால் அல்ல என்றார். டப்பாவில் ஏதோ குடும்ப பொருட்கள் இருக்கும் என்று பிரியா நினைத்தாள். அவள் டப்பாவை படுத்துக்கொண்டே திறந்து பார்த்தாள். அதில் ஒரு பழைய வளையல் இருந்தது, ஒரு கடிதம் மற்றும் சில புகைப்படங்கள். கடிதத்தில் ராமன் தன் வாழ்க்கை கதையை எழுதியிருந்தார். எப்படி அவர் மாற்றான் தந்தை ஆனார் என்று பிரியா படித்தாள். மனம் கனத்தது. ஆனால் ஒரு புகைப்படத்தில் ராமன் இளமையாக அழகாக இருந்தார். அதில் இருந்த புன்னகை பிரியாவை ஒருவித சங்கடத்திற்கு உள்ளாக்கியது. மாமா இதை ஏன் கொடுத்தார் என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். அடுத்த நாள் காலை பிரியா எழுந்தாள். ராமன் ஏற்கனவே வயலுக்கு சென்று விட்டார். பிரியா காலை உணவு சமைத்துவிட்டு காத்திருந்தாள். ராமன் திரும்பி வந்தபோது பிரியா அவரிடம், மாமா, அந்த டப்பா மிகவும் நன்றாக இருந்தது. உங்கள் கதையை படித்தபோது நீங்கள் எத்தனை கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறீர்கள் என்று தெரிந்தது என்றாள். ராமன் தேநீர் குடிக்கும்போது, ஆமா மருமகளே, வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். நான் உனக்கு இதை காட்ட நினைத்தேன். அதனால் நீ என்னை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். சில சமயங்களில் ஒருவரை அருகிலிருந்து தெரிந்து கொள்வது அவசியம் என்று தோன்றுகிறது என்றார். பிரியாவின் சுவாசம் சற்று வேகமாக இருந்தது. ஆனால் அவள், மாமா, நீங்கள் அஜயை பற்றி இன்னும் சொல்லுங்கள். அவர் சிறுவனாக இருந்தபோது நீங்கள் அவனுடன் என்னென்ன செய்தீர்கள் என்று கேட்டாள். ராமன் உட்கார்ந்தார். நினைவுகளில் மூழ்கி, அஜயை நான் பள்ளிக்கு அனுப்பினேன், விளையாட கற்றுக் கொடுத்தேன். அவன் எனக்கு மாற்றான் மகனாக இருக்கலாம், ஆனால் என் ரத்தமாக இல்லாவிட்டால் என்ன? மனம் இணைந்திருக்கிறது. அவன் எப்போதாவது நோய்வாய்ப்பட்டால் இரவு முழுவதும் விழித்திருப்பேன். நீ வந்த பிறகு எனக்கு ஒரு மகள் கிடைத்தது போல உணர்கிறேன் என்றார். பிரியா அனுதாபத்துடன், மாமா, நீங்கள் மிகவும் உறுதியானவர். நான் இருக்கிறேன் அல்லவா? இனி நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன் என்றாள். ராமன் கண்கள் பிரகாசித்தன. ஆமா மருமகளே, நீ என்னை கவனித்து கொண்டால் எல்லாம் சரியாக இருக்கும் என்றார். நாட்கள் கடந்து சென்றன. பிரியாவுக்கும் ராமனுக்கும் இடையேயான உரையாடல்கள் அதிகரித்தன. ஒரு நாள் பிரியா வீட்டில் உள்ள பழைய அலமாரியை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். மேலே ஏறி பொருட்களை எடுத்து கொண்டிருந்தாள். திடீரென அவள் கால் தவறியது. ஆனால் ராமன் கீழிருந்து அவளை தாங்கிக் கொண்டார். பிரியாவின் இதயம் வேகமாக துடித்தது. அவள், மாமா நன்றி, நான் விழுந்திருப்பேன். நல்ல வேளை நீங்கள் என்னை பிடித்து கொண்டீர்கள் என்றாள். ராமன், மருமகளே, கவனமாக இரு, அடிபட்டால் வலிக்கும் என்றார். பிரியாவுக்கு வெட்கமாக இருந்தது. ஆனால் மாமா கவலைப்படுகிறார் என்று நினைத்தாள். இருவரும் சேர்ந்து அலமாரியை சுத்தம் செய்தனர். ராமன் பிரியாவின் அருகில் வந்தார். சில சமயங்களில் பொருட்களை கொடுக்கும்போது கையை தொட்டார். இது சாதாரணம் என்று பிரியா நினைத்தாள். பிறகு மாலையில் பிரியா ராமனுக்காக இனிப்பான பாயாசம் செய்தாள். ராமன் சாப்பிடும்போது, மருமகளே, இது ரொம்ப இனிப்பாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட ஆசையாக இருக்கிறது. வாழ்க்கையில் உன்னை போல ஒரு மருமகள் இருக்க வேண்டும் என்றார். பிரியா சிரித்தாள். மாமா, அதிக இனிப்பு உடலுக்கு நல்லதல்ல.
ராமன், இல்லை மருமகளே, இனிப்பு தேவை, இல்லையென்றால் வாழ்க்கை கசக்கும். நீ இருந்தால் எல்லாம் இனிமையாக இருக்கும் என்றார். பிறகு அதே மாலை நேரத்தில் பிரியா வீட்டின் பின்புறமுள்ள சிறிய தோட்டத்தில் உட்கார்ந்திருந்தாள். அங்கே சில பூச்செடிகள் இருந்தன. ராமன் சில நாட்களுக்கு முன் அவளுக்கு கொடுத்த ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருந்தாள். புத்தகத்தில் பழைய நாட்டுப்புற கதைகள் இருந்தன. ஆனால் சில கதைகள் உறவுகளின் ஆழத்தை பற்றி, அதாவது குடும்பத்தில் மறைந்திருக்கும் உணர்ச்சிகளை பற்றி இருந்தது. ராமன் ஏன் இவ்வளவு ஆழமான விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறார் என்று படித்துக்கொண்டே பிரியா யோசித்தாள். அப்போது ராமன் ஒரு சிறிய பரிசு பொட்டலத்துடன் வந்தார். அவர், மருமகளே, மாலையில் இங்கே உட்கார்ந்திருக்கிறாயா? தனியாக என்ன யோசிக்கிறாய் என்று கேட்டார். பிரியா புத்தகத்தை மூடிவிட்டு சிரித்தாள். ஒன்றுமில்லை மாமா, புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன். நீங்கள் கொடுத்தது தானே, நன்றாக இருக்கிறது என்றாள். ராமன் அவளருகே அமர்ந்தார். பொட்டலத்தை கொடுத்து, இது உனக்காக, திறந்து பார் என்றார். பிரியா திறந்தாள். உள்ளே ஒரு அழகான வளையல் இருந்தது. பழைய வடிவம், ஆனால் பளபளப்பாக. அவள், மாமா, இவ்வளவு அழகாக இருக்கிறதே ஏன் என்றாள். ராமன், உன்னை பார்த்தபோது எனக்கு தோன்றியது, உன் கைகளில் இந்த வளையல் அழகாக இருக்கும், உன்னை போன்ற மென்மையான கைகளில் பிரகாசிக்கும் என்றார். பிரியா வளையலை அணிந்தாள். ராமன் அவளுக்கு உதவினார். அவளது கையை தொட்டபடி. பிரியாவின் மனம் சங்கடமடைந்தது. ஆனால் மாமா அன்பாகத்தான் கொடுக்கிறார் என்று நினைத்தாள். பிரியா, நன்றி மாமா, ஆனால் அஜய்க்கு தெரிந்தால் என்ன சொல்வார் என்றாள். ராமன் சிரித்து கொண்டே, அஜயா, அவன் சந்தோஷப்படுவான், நான் என் மருமகளை கவனித்துக் கொள்கிறேன் என்று. வீட்டில் நாம் இருவர் மட்டும்தான் இருக்கிறோம், ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது அவசியம் என்றார். பிறகு இரவு உணவு உண்ணும்போது ராமன், மருமகளே, இன்று நீ செய்த பருப்பு குழம்பு அவ்வளவு சுவையாக இருக்கிறது. உன் கைகளில் தனி சிறப்பு உள்ளது, அது எல்லாவற்றையும் சுவாரஸ்யமாக்குகிறது என்றார். பிரியா சிரித்தாள். மாமா, நீங்கள் கேலி செய்கிறீர்கள் என்றாள். ராமன் தீவிரமாகி, கேலி இல்லை மருமகளே, உண்மை. சில சமயம் உன்னை இன்னும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. உன் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு புன்னகையும். பிரியா அமைதியாகிவிட்டாள். மாமாவின் நோக்கம் என்ன என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். இரவு அவள் தன் அறையில் படுத்திருந்தாள். ஆனால் தூக்கம் வரவில்லை. ராமன் மாற்றான் தந்தை, ஆனால் அவருக்கு என் மேல் ஏன் இவ்வளவு அக்கறை என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது வெளியே சத்தம் கேட்டது. ராமன் வீட்டு முற்றத்தில் நடந்து கொண்டிருந்தார். பிரியா வெளியே வந்து, மாமா, தூக்கம் வரவில்லையா என்றாள். ராமன் திரும்பி பார்த்தார். ஆமா மருமகளே, பழைய நினைவுகள் வாட்டுகின்றன. நீ வந்தது நன்றாக இருக்கிறது. வா, இங்கே உட்கார்ந்து பேசலாம் என்றார். இருவரும் முற்றத்தில் உட்கார்ந்திருந்தனர். நில ஒளி வீசியது. ராமன், மருமகளே, வாழ்க்கையில் எத்தனை ரகசியங்கள். நான் மாற்றான் தந்தைதான், ஆனால் மனதால் அல்ல. உனக்கு புரிகிறதல்லவா என்றார். பிரியா, ஆமா மாமா, எனக்கு புரிகிறது. நீங்கள் நல்லவர் என்றாள். ராமன் பிரியாவை பார்த்தார். நீயும் நல்லவள். சில சமயம் அருகில் வந்துவிடலாம் என்று தோன்றுகிறது.
பிரியாவின் இதயம் துடித்தது. ஆனால் அவள், மாமா, நம் உறவு புனிதமானது என்றாள். ராமன் சிரித்துக்கொண்டே, ஆமாம், ஆனால் அன்பு என்றால் அன்புதான். நான் உன்னை என் மகளைப் போலவே நேசிக்கிறேன் என்றார். அடுத்த நாள் காலை பிரியா எழுந்தாள். ராமன் வயலில் இருந்து திரும்பி வந்திருந்தார். அவர், மருமகளே, இன்று நான் வயலில் ஒரு பழைய பொருளை தோண்டி எடுத்தேன் என்று சொன்னார். கையில் ஒரு பழைய நாணயம் இருந்தது. பிரியா அதை பார்த்து, ஆகா மாமா, இது பழங்கால பொருள் போல இருக்கிறதே என்றாள். ராமன், ஆமாம், உன்னை போல பழையது, ஆனால் புதியது போல. ஒரு நாள் நாம் இருவரும் சேர்ந்து வயலில் ஏதாவது தேடலாம் என்றார். பிரியா சிரித்து கொண்டு மறுத்தாள். ஆனால் அவள் மனதில் ஒரு சஸ்பென்ஸ் விழுந்தது. நாள் முழுவதும் பிரியா வேலை செய்து கொண்டிருந்தாள். ராமன் வீட்டு வேலைகளில் உதவினார். ஒரு முறை பிரியா தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருந்தாள். ராமன் வாளியை தூக்கி, மருமகளே, கனமாக இருக்கிறதா? நான் தூக்கிக் கொள்கிறேன். உனக்கு எங்கேயாவது வலி வந்துவிடப் போகிறது என்றார். பிரியா சொன்னாள், மாமா, நான் செய்து கொள்கிறேன் என்றாள். ஆனால் ராமன் அவள் அருகில் வந்து அதை வாளியை பிடித்து கொண்டார். மாலையில் பிரியா ராமனுக்கு தேநீர் கொடுத்தாள். பிறகு ஒரு நாள் ராமன் பிரியாவுக்கு ஒரு பழைய டைரியை கொடுத்தார். அவர், மருமகளே, இது என்னுடையது, படித்து பார், என் வாழ்க்கையை தெரிந்து கொள்வாய் என்றார். பிரியா படிக்க ஆரம்பித்தாள். அதில் ராமன் கதை இருந்தது. அவர் எப்படி தனியாக இருந்தார், எப்படி மாற்றாந்தந்தை ஆனார். ஆனால் சில பக்கங்களில் அன்பான விஷயங்கள் இருந்தன, ஏதோ ஒரு மறைந்த ஆசை போல. பிரியாவுக்கு சங்கடமாக இருந்தது. ஆனால் படித்து கொண்டே போனாள். இரவு ராமன் அவளிடம், என் கதையை படித்தாயா மருமகளே என்று கேட்டார். பிரியா, ஆமாம், உங்கள் கதையை கேட்டு வருத்தமாக இருந்தது என்றாள். ராமன், மருமகளே, இப்போது நீ இருப்பதால் எல்லாம் சரியாகிவிட்டது. உன்னை பார்த்தால் வாழ்க்கை புதியதாக தெரிகிறது என்றார். பிரியாவின் மனம் பயந்தது. ஆனால் அவள் அமைதியாக இருந்தாள். நாட்கள் கடந்து சென்றன. ராமன் பிரியாவை பாராட்டினார். ஆனால் பிரியா அதை தந்தையின் அன்பு என்று நினைத்தாள். ஒரு நாள் மாலை ராமன், மருமகளே, நாளை நான் உன்னை ஒரு இடத்திற்கு அழைத்து செல்லட்டுமா? கிராமத்திற்கு வெளியே ஒரு பழைய கோவில் உள்ளது, அங்கே அமைதி கிடைக்கும் என்றார். பிரியா சம்மதித்தாள். வெளியே சென்று வருவது நன்றாக இருக்கும் என்று நினைத்தாள். அடுத்த நாள் இருவரும் அந்த பழைய கோவிலுக்கு சென்றார்கள். கோவிலில் பூஜை செய்தனர். ராமன், மருமகளே, இங்கே வந்ததும் எல்லாம் புனிதமானது போல உணர்கிறேன். நீ என்னுடன் இருப்பது இன்னும் நல்லது என்றார். திரும்பி வரும் வழியில் ராமன் பிரியாவின் கையை பிடித்து, கவனமாக இரு, பாதை மோசமாக இருக்கிறது என்றார். பிரியா கையை விடுவித்தாள். ஆனால் சிரித்தாள். வீடு வந்ததும் என்ன நடக்கிறது என்று பிரியா யோசித்துக் கொண்டிருந்தாள். இரவு அஜயிடமிருந்து போன் வந்தது. பிரியாவிற்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அஜய் சொன்னான், பிரியா, நான் இனி அங்கே திரும்பி வரமாட்டேன். நான் இங்கே என் முதலாளி மகளை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். அவளுடன் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு என் மாற்றான் தந்தையுடன் வாழ்வது எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் இனி உன் வாழ்க்கையை நீயே பார்த்துக்கொள் என்று பதில் வந்தது. இதை கேட்டு பிரியா அதிர்ச்சி அடைந்தாள். அஜய், அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையை நீ கொஞ்சமாக யோசித்து பார்த்தாயா? உன்னை நம்பி வந்த என் வாழ்க்கை? அதை கேட்டதும் கோவப்பட்டு அஜய் போனை வைத்து விட்டான்.
பிரியா கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். உடனே ராமன் அவள் அறைக்கு வந்தான். அவளிடம் நடந்ததை கேட்டான். அவள் அஜய் சொன்ன அனைத்து விஷயங்களையும் அவனிடம் சொன்னாள். உடனே ராமன் கோபப்பட்டு அஜய் அவனுக்கு போன் செய்தான். ஆனால் அவன் போனை எடுக்கவில்லை. உடனே ராமன், கவலைப்படாதே பிரியா, இனி நான் உனக்கு எந்த வகையிலும் ஆதரவாக இருப்பேன், நீ விரும்பினால் என்றார். சில நாட்கள் கடந்தன. ராமன் பிரியாவை நன்கு கவனித்து கொண்டான். அவள் கவலையை மறக்க ராமன் போராடி கொண்டிருந்தான். இதை கவனித்த பிரியாவின் மனதில் புதியதாக ஒரு புயல் உருவாகியது. ஒரு நாள் இரவில் பிரியா ராமனின் அறைக்கு சென்று கதவை பூட்டினாள். ராமன் திடுக்கிட்டு, என்னாச்சு மருமகளே என்று கேட்டார். அதற்கு பிரியா, மாமா, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றாள். ராமன் அதிர்ச்சி அடைந்தார். ஆமா மாமா, என்னை வேண்டாம் என்று விட்டு சென்ற உங்கள் மாற்றான் மகன் உங்கள் சொந்த மகன் இல்லையே. அது போக உங்களை கவனிக்கவும் ஆள் இல்லை, என்னை கவனித்துக் கொள்ளவும் யாரும் இல்லை. அனாதைக்கு அனாதைதான் ஆதரவு என்றாள். இதை கேட்ட ராமனுக்கு இது சரி என்று பட்டது. அவனும் திருமணத்திற்கு சம்மதித்தான். சில நாட்கள் கழித்து இருவரும் நீதிமன்றத்தில் பிரியாவை விட்டு சென்ற அஜயை விவாகரத்து செய்துவிட்டு தன்னை நேசித்த ராமனை பிரியா நீதிமன்ற திருமணம் செய்து கொண்டாள். இப்போது பிரியாவுக்கும் ராமனுக்கும் இருவருக்கும் ஒரு துணை கிடைத்தது. இருவரும் சந்தோஷமாக அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். இதுவரை மாற்றான் மகனுக்கு தந்தையாக இருந்த ராமன் இப்போது தன் சொந்த மகனுக்கு தந்தையாகினான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.